GARUDA Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். திருவண்ணாமலையில் உள்ள ஒரு தனியார் ஓட்டலில் கடந்த பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அகில இந்திய எல்ஐசி முகவர்களின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. வேலூர் கோட்டத்தை சேர்ந்த பல்வேறு கிளைகளிலிருந்தும் எல்ஐசி முகவர்கள் இதில் கலந்துக்கிட்டாங்க. முன்னதாக இந்த கூட்டத்துக்கு அன்பரசி ஜூலியட் அறிமுக உரை நிகழ்த்தினாங்க. இந்த கூட்டத்தை வேலூர் கோட்டத் தலைவர் டி அசோகன் தலைமை தாங்கி நடத்தினார். பொதுச் செயலாளர் எஸ் ரமேஷ் பேசுகையில், வேலூர் கோட்ட சங்கத்தின் சிறப்பான செயல்பாடுகள் மாநில அளவில் கவனத்தை ஈர்த்திருக்கிறது என்றும் அவர்களது பாராட்டை பெற்றிருக்கிறது என்றும் குறிப்பிட்டார். மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்துவோம் என்று அறிவித்தார். நிச்சயமாக அந்த இலக்கை அடைவோம் என்று செயற்குழு உறுப்பினர்கள் உறுதியளித்தார்கள். கிளை அலுவலகங்களில் இருக்கிற குறைபாடுகளை அந்தந்த கிளை முகவர்கள் குறிப்பிட்டார்கள். வேலூர் கோட்டத்திலேயே முதன்மை கிளியா உறுப்பினர்களை கொண்ட எங்கள் கிளையில் இருக்கை வசதிகள் படும் மோசமாக இருக்கிறது என்று ஒரு தெய்வீக முகவர் முறையிட்டார். எல்லா பேப்பரையும் ஒழுங்காக சப்மிட் பண்ண பிறகு கூட டெத் கிளைம் செட்டில்மெண்ட்டு ரொம்ப ரொம்ப காலதாமதமாக இருக்கிறது என்று ஒரு முகவர் குற்றம் சாட்டினார். சிங்கிள் விண்டோ சிஸ்டம் வந்த பிறகு கூட அந்தந்த சீட்டில் இருக்கிறவங்க இன்னொரு ஊழியரினுடைய லீவை காரணம் காட்டி முகவர்களை அலைக்கழிப்பதும் வேலையை தாமதப்படுத்துவதும் மிகவும் வேதனை அளிக்கிறது என்று குற்றம் சாட்டினார்கள். எல்ஐசி ஊழியர்கள் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ரொமோஷனை கொடுத்து அவங்களுடைய ஓய்வு ஊதியத்தை அதிகப்படுத்திக்கிறாங்க. எந்த எல்ஐசி ஊழியரின் கிராஜுவிட்டி ஆகட்டும் ஐம்பது லட்சத்துக்கு மேலாகத்தான் இருக்கும், பலருக்கு கோடியை தொடும். ஆனால் முகவர்களுக்கு கிராஜுவிட்டி கொடுக்கிற போது மிக துல்லியமான ஒரு கணக்கீட்டு முறையை கடைப்பிடித்து முகவர் வாங்குகிற கமிஷன் அடிப்படையில் கிராஜுவிட்டியை தருவாங்க. இதில் அடிப்படை தொகைன்னு எதுவுமே கிடையாது. எல்ஐசி முகவர்களுக்கு நிறுவனம் தருகிற பென்ஷன் இருக்கிறது, அது வந்து உலகத்தில் எங்கேயுமே தரப்படாத ஒரு சிறப்பான ஒரு திட்டம். அப்படி தான் நிர்வாகம் சொன்னது.
ஓய்வு பெற்ற எந்த முகவரும் இந்த பென்ஷன் திட்டத்தால் எந்த பலனும் அடையலை. நிறைய ஏஜென்ட்டுங்களுக்கு இது என்னன்னே புரியலை. மோசமான ஒரு ஏஜென்ட் போர்ட்டலு. நிறைய முகவர்கள் எட்டாயிரம் மூவாயிரம் சொல்லிட்டு பணம் கொடுத்து தனியார் சாஃப்ட்வேரை வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எல்ஐசி பாலிசிதாரர்களுடைய தகவல்கள் தனியார் சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு எப்படி போகுது? பணம் கொடுத்து வாங்குறாங்களா இல்லை திருடுறாங்களா? இன்னைக்கு வரைக்கும் தெரியல. பணம் கொடுத்து வாங்கினா தப்பு, திருடுனா அதை விட மிகப்பெரிய தப்பு. இந்த தப்பையெல்லாம் யார் சரி பண்ணுறது? பெரிய மால்கள், டீ கடை, தள்ளுவண்டி கடை முதற்கொண்டு தெரு தெருவாக சுக்கு காப்பி விற்கிறவங்க, சிக்குமுடி வாங்குறவங்க, இவங்கக்கிட்ட எல்லாம் டிஜிட்டல் பண பரிமாற்ற தொழில்நுட்பம் எப்போவோ வந்துருச்சு. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் ஒவ்வொரு கிளைக்கும் ஸ்வைப்பிங் மிஷின் கொண்டு வராங்க. முகவர் தொழில் மேம்பாட்டுக்கான தொழில்நுட்பங்கள் வருகிற போதெல்லாம் அவைகளை தடை செய்பவர்கள் யார்? நீ எந்த தகவலாக இருந்தாலும் என் டேபிளுக்கு முன்னாடி தான் வந்து நிற்கணும் அப்படின்னு ஊழியர்கள் நினைக்கிறாங்களா? ஒரு சின்ன சந்தேகம் வருது. முகவர்களுக்கு பென்ஷன் கொடுக்கிற போதும் கிராஜுட்டி கொடுக்கிற போதும் நிர்வாகம் ஏன் இப்படிப்பட்ட ஒரு கஞ்சத்தனத்தை கடைப்பிடிக்குதுன்னு தெரியல. எல்ஐசி நிறுவனத்தின் முதுகெலும்பு முகவர்கள் தான், தூண்கள் முகவர்கள் தான். இப்படி எழுபத்தஞ்சு வருஷமாக சொல்லிக்கிட்டே தான் இருக்குது நிர்வாகம். முகவர்களுக்கான ஒரு குரூப் இன்சூரன்ஸுக்கு கூட முகவர்கள்கிட்டயே பணம் வாங்கிக்கிட்டு தான் அந்த வேலையை செய்யுது. செஞ்சால் கூலி, சிரைச்சா மொட்டைன்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. வேலை செஞ்சியா கூலி வாங்கிட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்லுது நிர்வாகம். பொறுப்பு துறப்பு. இந்த வீடியோவில் சொன்ன குற்றச்சாட்டுகள் அனைத்தும் செயற்குழு உறுப்பினர்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டது தான். இதில் மாநில பொதுச் செயலாளர் எஸ் ஏ கலாம் அவர்களுக்கும் மாநில பொருளாளர் தாமோதரன் அவர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அவர்கள் கோட்ட நிர்வாகிகளோடு சேர்ந்து முகவர்களுக்கு கேடயங்களையும் கேஷ் அவார்டுகளையும் வழங்கி மகிழ்ந்தார்கள்.